சென்னை முன்னாள் மேயர் சைதை துரைசாமியின் மகன் வெற்றி துரைசாமியின் சடலம் சட்லஜ் ஆற்றில் இருந்து மீட்கப்பட்டது. அதிர்ச்சிகரமான கண்டுபிடிப்பு. இதயத்தை உலுக்கும் சம்பவத்தில் மதிப்பிற்குரிய சென்னை முன்னாள் மேயர் சைதை துரைசாமியின் மகன் வெற்றி துரைசாமி 45 இன் உயிரற்ற உடல் சட்லஜ் ஆற்றின் ஆழத்தில் இருந்து மீட்கப்பட்டது. மஹுன் நாக் அசோசியேஷன் சுந்தர் நகர் மண்டி இன் divers திங்கள்கிழமை மதியம் 2 மணியளவில் விபத்து நடந்த இடத்திலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் இறந்தவரை கண்டுபிடித்தது முழு பகுதியையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. வெற்றி துரைசாமியின் நினைவு. வெற்றி துரைசாமியின் அகால மரணம் குறித்த செய்தி சென்னையிலும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. கடமையுள்ள மகனாகவும் சமுதாயத்தில் மதிக்கப்படும் உறுப்பினராகவும் வெற்றிகரமான தொழிலதிபராகவும் அறியப்பட்ட துரைசாமியின் திடீர் விலகல் அவரை அறிந்தவர்களின் இதயங்களில் நீக்க முடியாத வெற்றிடத்தை ஏற்படுத்தியது. துரைசாமியின் குடும்பத்தினருக்கு இரங்கல் தெரிவித்து வரும் நிலையில் அனைத்து தரப்பில் இருந்தும் அனுதாபங்கள் குவிந்து வருகின்றன. மகிழ்ச்சியிலிருந்து சோகம் வரை. வெற்றி துரைசாமியின் அதிர்ஷ்டமான பயணம் சாதாரணமாக தோன்றிய நாளில் அவர் அழகிய மற்றும் அமைதியான கின்னவூர் பகுதிக்கு ஒரு பயணத்தை தொடங்கினார். இருப்பினும் ஒரு மகிழ்ச்சியான மற்றும் ஆன்மாவை அமைதிப்படுத்தும் பின்வாங்கலாக இருக்க விரும்புவது ஒரு பேய் சோகமாக மாறியது. அவரது இறப்பைச் சுற்றியுள்ள சூழ்நிலைகள் இன்னும் தெளிவாக தெரியவில்லை. அன்புக்குரியவர்கள் பதில்களுக்காக போராடுகிறார்கள் மற்றும் மூடுவதற்கு பிரார்த்தனை செய்கிறார்கள். சுந்தர் நகரின் ஹீரோக்கள். கின்னார் துணை ஆணையர் அமித்குமார் சர்மா மீட்பு நடவடிக்கை பற்றிய நுண்ணறிவுகளை பகிர்ந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்து நடந்த இடத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் சடலம் கண்டெடுக்கப்பட்டது. வெற்றி துரைசாமியின் உயிரை இடைவிடாமல் எடுத்துச் சென்ற சட்லுஜ் ஆற்றின் அபார சக்தியை சோகமாக எடுத்துக்காட்டுகிறது. சுந்தர் நகர் மண்டி மஹுன் நாக் சங்கத்தின் திறமையான டைவர்ஸால் மேற்கொள்ளப்பட்ட மீட்பு பணி மிகுந்த நிபுணத்துவம், வலிமை மற்றும் உறுதியை வெளிப்படுத்தியது. விதியின் கொடுமைகள். வெற்றி துரைசாமியின் குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் நலம் விரும்பிகள் இந்த இழப்பின் மகத்தான நிலையை பற்றி போராடத் தொடங்கியுள்ளனர். முன்னாள் மேயர் சைதை துரைசாமி தனது அடங்காத மனப்பான்மை மற்றும் பொது சேவையில் தீவிர அர்ப்பணிப்பு ஆகியவற்றால் புகழ்பெற்றவர். இப்போது அளவிட முடியாத தனிப்பட்ட சோகத்தை எதிர்கொள்கிறார். சமூகத்தில் மிகவும் செல்வாக்கு மிக்கவர்கள் கூட விதி திணிக்கக்கூடிய கொடுமைகளிலிருந்து விடுபடவில்லை என்பதை நினைவூட்டுகிறது. அதிகாரிகளின் அயராத முயற்சி. இந்த சோக சம்பவம் தொடர்பான விசாரணை முன்னேறி வரும் நிலையில் வெற்றி துரைசாமியின் மரணத்திற்கான காரணத்தை கண்டறிய அதிகாரிகள் அயராது உழைத்து வருகின்றனர்.
இதற்கிடையில், அவரது காலமான செய்தி பாதுகாப்பு முன்னெச்சரிக்கைகளின் முக்கியத்துவத்தை ஒரு கடுமையான நினைவூட்டலாக செயல்படுகிறது. இந்த கடினமான இக்கட்டான நேரத்தில் துரைசாமி குடும்பத்தினர் தங்கள் அன்புக்குரிய வெற்றி துரைசாமியுடன் கழித்த நேசத்துக்குரிய தருணங்களை நினைவுகூரவும், குணப்படுத்துவதற்கான கடினமான பாதையில் செல்லவும் எங்கள் இதயங்களும் எண்ணங்களும் அவர்களுக்குச் செல்கின்றன. நித்திய அமைதி. vettriduraisamy மற்றும் அவரது அசாதாரண தந்தை சைதை துரைசாமி ஆகிய இருவரின் பாரம்பரியம் தலைமுறையினருக்கு ஊக்கமளிக்கும், வாழ்க்கையின் விரைவான தன்மையையும் தற்போதைய தருணங்களை அசைக்க முடியாத ஆர்வத்துடன் கைப்பற்ற வேண்டியதன் அவசியத்தையும் அவர்களுக்கு நினைவூட்டுகிறது. vettriduraisamiயின் ஆத்மா சாந்தியடையட்டும். அவரது துடிப்பான வாழ்க்கையின் நீடித்த நினைவுகளில் அவரது குடும்பத்தினர் ஆறுதல் பெறட்டும்.